Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. வேலைக்கு வந்து கிளம்பியாச்சு. நீ இப்போ வந்து நான் கிளம்புனேன் அப்படின்னா வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகி போகும். ஸோ அதனால இப்போவே வந்து வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போகிறோம். என்ன விஷயம், இன்னைக்கு வந்து 8வது நாள். ஒரு வாரத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து 8வது நாள் அடி எடுத்து வைக்கின்றோம். வேற லெவல் செல்ஃப் டிசிப்ளின், சுய ஒழுக்கம் அப்படிங்கிற இந்த ஒரு அருமையான விஷயத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கிற சகோதரர்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான். ஆனால் இனிமேல் நம்ம வந்து ஒரு இன்னொரு விஷயத்தையும் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இனி தான் நம்ம சில சில மோசமான கட்டங்களை வந்து தொட போகிறோம். ஃபஸ்ட்டு இனி வந்து அந்த அர்ஜஸ் வந்து நமக்கு அதிகமாகும். பார்க்கலாமோ, அதுவும் ஒரு வாரம் கண்ட்ரோல் பண்ணிட்டோமே போதுமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த எதாவது பார்த்துருவோம், பான் வீடியோஸ் பார்க்கலாம், இல்லை அந்த மாதிரி எண்ணங்களுக்குள்ளே போகலாம், இல்லை மனசுக்குள்ளே அந்த எண்ணம் சும்மா இருக்கும்போதே சில எண்ணங்கள் தோணும். இந்த மாதிரி அந்த ஏற்கனவே பார்த்த வீடியோஸில் உள்ள இதுவோ இல்லை ஏதாவது ஒரு எண்ணங்கள் வந்து தோணும் போது நம்ம செய்ய வேண்டிய விஷயம், நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். என்னென்னா, ஒரு 2 நிமிஷம் வந்து உனக்கு பிடிச்ச கடவுளை வந்து வேண்டணும். அது வந்து நீ எந்த ரிலீஜியஸால் வேணா இருந்துக்கலாம், நீ எப்படி வேண்டும் அப்படி வேண்டிக்கணும்னு சொல்லிக்கோம்ல. ஸோ அப்போ நீ வேண்டும் போது என்ன வார்த்தையை சொல்கிறியோ, ஆண்டவான்னு சொல்கிறேன்னா அப்படி, இல்லை அல்லா எல்லா அப்படின்னு சொல்கிறேன்னா அப்படி, இல்லை ஏசப்பா அப்படின்னு சொல்கிறேன்னா அப்படி, இல்லைன்னா சிலர் வந்து இயேசுவே அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி எண்ணம் மனசுக்குள்ளே தோணு அடுத்த செகண்ட் வந்து நம்ம அந்த வார்த்தையை சொல்லணும். ஓம் நம சிவாய அப்படின்னு சொன்னால் டக்குன்னு அந்த எண்ணம் மாறும். இல்லை ஐயா அல்லா அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணம் மாறும். அப்படி இல்லை அப்படின்னா இயேசுவே அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணம் மாறும். ஓகேவா? கண்டிப்பாக மாறும், 100க்கு 100% மாறும். ஸோ ஒருவேளை அந்த எண்ணம் தோணுச்சு அப்படின்னா நம்ம கண்டினியூட்டியில் இருக்கணும். ஏன்னா நம்ம எதுக்காக போயிட்டுருக்கோம், நம்மளுடைய கோலுக்காக போயிட்டுருக்கோம். அதை மறந்துக்கூடாது. இதை விட்டால் நம்ம கோலுக்கு, நம்ம கோலை நோக்கி நம்ம போகிற ஃபோக்கஸும் அதனுடைய வேகமும் கம்மியாகும். அதை அடையிறதுக்கான அந்த அந்த ஃபாஸ்ட்னஸ் இருக்குல்ல, அதுவும் வந்து டவுன் ஆகும். அதனால எக்காரணத்தை கொண்டு நம்ம இதை விட்டுறக்கூடாது. அதனால நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது என்னது, இந்த 7 நாள் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா தோணும், நம்ம எதுக்கு போயிட்டு இருக்கோங்கிற கோலையே நம்மளை மறக்கடிச்சு போதும்டா தான் இவ்வளோ நாள் இருந்துட்டேடா அப்படிங்கிற எண்ணத்தை அது தோண வைக்கும். ஸோ நம்ம எக்காரணத்தை கொண்டும் அதை விட்டுறக்கூடாது. அதுக்காக நம்ம பண்ண வேண்டியதை என்ன பண்ணணும், டக்குன்னு என்ன பண்ணணும், இந்த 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 மாதிரி அந்த ஒரு ஸ்லோகத்தையோ அந்த வசனத்தையோ நம்ம சொல்லிடணும். ஓகே, உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய ரிலீஜியஸில் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த இது அது சொல்லிட்டோம்னா டக்குன்னு அந்த எண்ணம் நமக்கு மாறும்.
அடிக்கடி தோணினாலும் அடிக்கடி சொல்லுங்கள், தப்பே கிடையாது. ஓகேவா? மற்றபடி ஃபுட்டு மெத்தட் எல்லாமே நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்னும் உங்களுக்குள்ள சேஞ்சஸ் வந்து நல்லா இப்போவே நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. உங்களுக்குள்ளே உள்ள கோவம் வந்து கொஞ்சம் கோவம் கட்டுப்படாது, கோவம் இன்னும் அதிகரிக்கும். ஆக்சுவலாக ஒரு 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 வித இரக்க குணம்னு ஒன்று உங்களுக்குள்ளே ஒரு உருவாக ஆரம்பிக்கும். நம்ம இந்த உலகத்தை பார்க்குற எண்ணங்கள் வந்து கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். சார் பாவம், ஏதாவது யாராவது கஷ்டப்படுறதை பார்த்தாலோ இல்லை யாராவது சங்கடப்படுறதை பார்த்தாலோ சே பாவம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு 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 வித இரக்கம் வந்து உங்களுக்குள்ளே தோண ஆரம்பிக்கும். அதை இப்போ நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஒரு வாரம் தாண்டினா ஒரு ஒரு வித சாந்தமும் இரக்கமும். ஆனால் கோவம் கம்மியாகும்னா கோவம்லாம் கம்மியாகாது, கோவம்லாம் இன்னும் அதிகமாகும். ஸோ அதெல்லாம் நான் இனி அடுத்தடுத்துல சொல்லேன். இப்போதைக்கு ஒரு சின்ன ஒரு கைண்ட் ஹார்ட் உங்களுக்குள்ளே உருவாக ஆரம்பிக்கும். கைண்ட் ஹார்ட், ஓகேவா? டன். அடுத்தடுத்த விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். இனி அடுத்து இனி போகும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை வந்து அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் பெருசாக பேசலாம். இப்போதைக்கு நான் சீக்கிரம் கிளம்புறேன், கட்டாயிடக்கூடாது அப்படின்னு சீக்கிரமே எடுத்து சீக்கிரம் முடிஞ்சால் இன்றைக்கி சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.